Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் எங்களை இந்த காலை வேளையில் எழும்ப பண்ணி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமரும்படியான இந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா தேவரீர் இந்த ஜெபத்திற்கு எங்களை தகுதியாக்குவீராக ஆண்டவரே. குற்றங்களை கழுவி, பாவங்களை தள்ளி, குறைகள் எல்லாம் மன்னித்து தேவரீர் இந்த வேளையில் எங்களை பரிசுத்தப்படுத்தி நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் இந்த வேளையில நாங்கள் வாசிக்கிற வாசகம், ஏறெடுக்கிற ஜெபம், பாடுகிற பாடல், ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற நேரம், தொடர்பில் இருக்கிற எல்லாத்தையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தப்படுத்தி தொந்தரவின்றி நடக்க தேவரீர் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பரிசுத்தப்பட்ட நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை கேட்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டது, சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் இருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே. Yes, Lord, மேகஸ்தூணாய் காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே. அக்கினி ஸ்தம்பமாய் காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைகளாய் இருந்து நடத்தின பிரசன்னம் ஆண்டவரே. எஸ், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிற பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னத்தின் நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
புத்தியில தெளிவு, சரீரத்திலே பலன், எலும்பிலே உரத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டில நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகிமை, வெளியில மேன்மையை அப்பா கட்டளையிட்டு இருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எஸ் லார்ட், ஆமென். நீர் எங்களுடைய தேவன் ஆண்டவர், எங்களுக்குள்ளா இருந்து எங்களை நடத்துகிற சர்வ வல்லமை படைத்த தேவன் ஆண்டவரே. நீர் அரியணையில் வீற்றிருக்கிற ஆட்டுக்குட்டி ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. எஸ், அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை, ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை, ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை, ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. பக்கம் நின்று வலுவூட்டுகிறீ, பாதுகாத்து பலப்படுத்துகிறீ. பக்கம் நின்று வலுவூட்டுகிறீ, பாதுகாத்து பலப்படுத்துகிறீ. தீமை அணுகாமல் காத்து சேர்த்திடுவீர் பரலோகம். ஆமென் ஆண்டவரே. தீமை அணுகாமலே காத்து சேர்க்கின்றீர் பரலோகமே. உமக்கே ஆராதனை கலமானவரே, உமக்கே ஆராதனை, உமல்ல நாளெல்லாமே ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை, ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை, ஆமென் ஆண்டவரே, எங்களுடைய பக்கம் நின்று எங்களுக்கு வலுவூட்டுகிறீங்க. ஆக்சுவலி லார்ட், ஆமென், எங்களுக்குள்ள இருந்து நீர் எங்களை வலுவூட்டுகிறீங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ள இருக்கிறீங்க. எஸ் லார்ட், என்னுடைய உறுதியான விசுவாசம் அது ஆண்டவரே. விசுவாசம் என்று சொல்லுகிறதை காட்டிலும் ஆண்டவரே அது சத்தியம்தான். அதனாலே உம்மிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னிடத்தில் இருக்கிற உம்மிடத்தில பேசிக் கொண்டிருக்கிறேன். எங்கும் நிறைந்திருக்கிற உம்மிடத்தில பேசிக் கொண்டிருக்கிறேன். எங்களுக்குள்ள இருந்து எங்களுக்கு வலுவூட்டுகிறீர் ஆண்டவரே. எஸ் லார்ட், உள்ளிருந்து வலுவூட்டுகிறீர். எஸ் எஸ் எஸ், ஆமென். உள்ளிருந்து வலுவூட்டுகிறீர் ஆண்டவரே. எங்களை பாதுகாத்து பலப்படுத்துகிறீர் ஆண்டவரே. எந்த ஆபத்து மோசங்களுக்கு தப்பி ஓட வேண்டும் என்று ஆண்டவரே எங்களுடைய உயிர் ஆமென் நிச்சயாய் தீர்மானிக்கிறது. எஸ், எங்களுக்குள்ள இருந்து நீர் எங்களை பலப்படுத்துகிறீர் ஆண்டவரே. எஸ் லார்ட், பாதுகாத்து பலப்படுத்துகிறீர் ஆண்டவரே. தீமை அணுகாமல் எங்களை காத்து ஆண்டவரே. எஸ் ஆமென். அப்பா பரலோகம் சேர்க்கிறீங்க. எஸ் ஆமென். பரலோக உலகத்துல எங்களை சேர்க்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. பக்கம் நின்று வலுவூட்டுகிறீர், பாதுகாத்து பலப்படுத்துகிறீர், என்று பலப்படுத்துகிறீர், பாதுகாத்து பலப்படுத்துகிறீர். ஆமென் ஆண்டவரே, உள்ளிருந்து வலுவூட்டுகிறீர், பாதுகாத்து பலப்படுத்துகிறீர். ஆமென், எங்களுக்குள்ளே உள்ளிருந்து வலுவூட்டுகிறீர், பாதுகாத்து பலப்படுத்துகிறீர். தீமை அணுகாமல் காத்து சேர்க்கின்றீர் பரலோகமே. ஆமென் ஆண்டவரே, தீமை அணுகாமல் காத்து, எஸ் லார்ட், ஆமென், சேர்க்கின்றீர் பரலோகமே. ஆமென். தீமை அணுகாமல், தீமை அணுகாமல் காத்து, எஸ் லார்ட், ஆமென், சேர்க்கின்றீர் பரலோகமே. ஆமென் ஆண்டவரே, நன்மை நன்மை நெருங்கி நாங்கள் ஆமென் சேர்கின்ற பரலோகமே. ஆமென். சுற்றிலும் எங்களை சுற்றிலும் நன்மையா இருக்கிறதுனால ஆண்டவரே எஸ், நாங்கள் பரலோகத்தில் இருக்கிறோம், பரலோகத்தில் சேர்கிறோம் ஆண்டவர். நன்மை சேருகிறதா சேருகிறேன் பரலோகம். ஆமென் ஆண்டவரே, நன்மை செய்கின்றதால் நாங்கள் சேர்கிறோம் பரலோகம். ஆமென் ஆண்டவரே, உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாமே, உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாமே. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை, ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை, ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. எஸ் லார்ட், ஆமென். ஆண்டவரே நன்றி அப்பா, நன்றி, நன்றி ராஜா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணின் கருமணி போல எங்களை காத்து நடத்துகிற சர்வ வல்ல தேவன் நீங்க தான் ஆண்டவரே. எஸ், ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, ஸ்தோத்திரம் ராஜாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. தீமை அணுகாமல் காத்து எங்களை ஆமென் உம்முடைய பரலோகத்துல சேர்த்து விடுகிறீங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, mighty Master. ஆமென். ஆட்டுக்குட்டியானவரே, எஸ், எங்களுக்குள்ளா இருந்து எப்பொழுதும் எங்களுக்கு உயிரை தந்து கொண்டிருக்கிறவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அண்ட சராசரங்களை படைத்த சர்வ வல்ல தேவன், உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிற இடத்திலிருந்து ஆண்டவரே எங்களுக்குள்ளும் ஆண்டவரை இறங்கி, எஸ், எங்களுடைய பாவ வாழ்க்கையின் ஊடாக எங்களை நடத்தி ஆண்டவரே, ஓ நன்மையான காரியங்களுக்கு எங்களை கொண்டு சென்று ஆண்டவரே, எஸ், நீர் எங்களை பாதுகாத்து, எஸ் லார்ட், வலுவூட்டி, எஸ் லார்ட், நடத்துகிறீங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென். ஸ்தோத்திரம். A reading from the book of Prophet Jeremiah, chapter 24, verse 7.
I will give them a heart
I will give them a heart
to know that I am the Lord,
to know that I am the Lord,
and they shall be my people,
and they shall be my people,
and I will be their God.
and I will be their God.
For they shall return to me
For they shall return to me
with their whole heart.
with their whole heart. நானே ஆண்டவர்
நானே ஆண்டவர்
என்பதை அறிந்து கொள்ளும் உள்ளத்தை
என்று அறிந்து கொள்ளும் உள்ளத்தை
நான் அவர்களுக்கு கொடுப்பேன்.
நான் அவர்களுக்கு கொடுப்பேன்.
அவர்கள்
அவர்கள்
என் மக்களாய் இருப்பார்கள்.
என் மக்களாயிருப்பார்கள்.
நான்
நான்
அவர்கள் கடவுளாயிருப்பேன்.
அவர் கடவுளாயிருப்பேன்.
ஏனெனில்
ஏனெனில்
அவர்கள்
அவர்கள்
தங்கள் முழு உள்ளத்தோடு
தங்கள் முழு உள்ளத்தோடு
என்னிடம் திரும்பி வருவார்கள்.
என்னிடம் திரும்பி வருவார்கள்.
Amen.
Amen.
Mighty Lord, thank you for the wonderful words today that you have blessed us with. Yes, you are giving us a heart to know that you are the Lord and you are our God and we are your children. Holy Father, many of the times of our life, we literally forget who we are, the sons and daughters of God. The sonship and the daughtership of God is gone away from our mind because we have been thinking and working a lot on this world and how to achieve our goal on this earth which is made for ourselves. Lord God, pardon us for those moments that we forgot the concept that we are the children of God. We are the representatives of God. Our body is the temple of the Lord. The Spirit of the Lord resides within us. Pardon us, Lord, for those moments that we have forgotten those concepts and live our life according to the measures of the world. And help us today to remember forever that we are sons and daughters of the Lord. We are the sons and daughters of the Holy God. And therefore help us to be like you. Yes, Lord. Help us to be like you. Yes, help us to be like you, Lord. Whenever we come back to you, and this morning we come back to you because we have forgotten the fact that we are the sons and daughters, and therefore we come back to you with wholeheartedly, Lord. And you bless us with your sonship, and you bless us with your daughtership, that we will become like you. Yes, as we grow by the day, we grow, become like you. Yes, Lord. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen.
அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, ஓ நீரே தெய்வமாய் இருக்கிறீர், நீரே சத்தியமுள்ள தேவன் என்கிற இதை அறிகிற ஞானத்தை நீர் எங்களுக்கு தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. தேவரீர் தாமே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து, எஸ், ஆமென், நாங்கள் உமக்கு மக்களாய் இருக்கிறோம் என்கிற காரியத்தை ஆண்டவரே எப்பொழுது மனதிலே கொண்டிருக்கிற கிருபையை தாங்கு ஆண்டவரே. இந்த உலகத்தின் போக்கிலே போகிற பொழுது ஆண்டவர் அந்த முக்கியமான காரியங்கள் எல்லாம் மறந்து விடுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உமக்கு பிள்ளைகளாய் இருக்கிறோம், நீர் எங்களுடைய தகப்பனாய் இருக்கிறீர் என்கிற கருத்தும் உணர்வும் எங்களிடத்திலிருந்து மங்கி போகிறது, மறந்து போகிறது ஆண்டவரே. தேவரீர் அவைகள் எல்லாம் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. 24/7 மாஸ்டர், 24 மணி நேரம் 7 நாட்களும் ஆண்டவரே, எஸ், உம் நினைவாக இருக்கவும் ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே இருக்கிறீர், எங்களை வலுப்படுத்துகிறீர், எங்களை தேற்றுகிறீர், எங்களுக்குள்ளே இருந்து நீங்க செயல்படுத்துகிறீங்க. எங்களுடைய சரீரம் உம்முடைய ஆலயமாயிருக்கிறது, உம்முடைய ஆவி எங்களுக்குள்ளே இருக்கிறது என்கிற அந்த மேலான சத்தியத்தை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்க ஆண்டவரே. அதனால எங்களுடைய வாழ்வு உம்மை போல மாற தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, எஸ், நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தானமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ தேவரீர் அப்பா, நீர் எங்களுக்கு தேவன் என்றும் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்கிற உணர்வை ஆண்டவரே இந்நாள் முதல் எந்நாள் வரையிலும் ஆண்டவரே கட்டளையிட்டு உம்முடைய கண்களுக்கு நாங்கள் திருக்குடும்பம் என அறியப்படுகிற கிருபையை அப்பா நீங்க தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yeah, Lord.
பெற்றோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், உடன் பிறந்தாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் அவர்களை விடுதலை செய்வீராக. உம்முடைய வல்லமையினாலே நிரப்பி ஆண்டவர், நீர் அவர்களுக்கு தெய்வம் என்பதனை நிறுவி ஆண்டவரே. எஸ், நீர் அவர்களுக்கு தேவனாயிருக்கிறீர், அவர்கள் உங்களுக்கு ஜனங்களாயிருக்கிறார்கள் என்கிற ஆண்டவரே அப்பா நீங்க அறிவை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடத்திலே திரும்பி வருகிற பாக்கியத்தை அப்பா நீர் அவர்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, பெற்றோரோடு பிறந்தவர்கள் அவர்கள் சந்ததிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்றார் உறவினர்கள், உடன் உழைப்பாளர்கள், உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிறவர்கள், பார்க்கிறவர்கள், பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள் அப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yeah, Lord.
ஓ நீர் அவர்களுக்கு தேவனாயிருக்கிறீர், அவர்கள் உங்களுக்கு ஜனங்களாய் இருக்கிறார்கள் ஆண்டவரே என்கிற உணர்வை நீர் இந்த வேளையில் அவர்களிடத்திலே புகுத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Lord.
கூட படிக்கிறவர்கள், படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையா இருக்கிறவர்கள், படிக்கிற மேஜையும் நாற்காலியும் வகுப்பறையும் ஆண்டவரே, தங்கியிருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, படிப்பறை, படுக்கை அறை, காவலா ஏற்படுத்தப்பட்டிருக்கிற பிள்ளைகள், ஆமென், குறுக்கும் நெருக்குமாய் நடந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா இடங்களிலும் எல்லா ஜனங்களும், ஓ நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவரீர் எங்களுக்கு தகப்பனாய் இருக்கிறீர் என்கிற உணர்வை ஆண்டவரே அப்பா அந்த பிள்ளைகளுக்கு நீங்க தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தங்கியிருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் காத்து நடத்துவீராக, நன்றி. தேவரீர் காத்து நடத்துவீராக, நன்றி. தேவரீர் காத்து நடத்துவீராக, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. குடியிருக்கிற ஜனங்கள், சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள், ஆளுகை செய்கிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளும் ஆண்டவரே, S Lord, தேவரீர் நீர் அவர்களுக்கு தகப்பனாய் இருக்கிறீர் என்கிற அறிவும் ஆண்டவரே, அவர்கள் உம்முடைய ஜனங்களாய் இருக்கிறார்கள் என்கிற அறிவும் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீங்க தந்து அவர்களை நேர்த்திய வழியில் நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டி வழிகாட்டுகிற குழுமம், பக்த சபைகள் உம்மை காணவும் ஆராதிக்கவும் விடுதலை பெறவும் வந்து போகிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக ஆண்டவரே. அப்பா, நீர் அவர்களுக்கு தகப்பனாய் இருந்து அனைவரையும் விடுதலை பண்ணுகிறீர் என்கிற உணர்வை ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்கு நீங்க தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம். குருக்களை, கன்னியர்களை, மேய்ப்பர்களை, மூப்பர்களை, சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களை அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணுவீராக. தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணுவீராக. ராஜா, நீங்க விடுதலை பண்ணி ஆண்டவரே பிள்ளைகளை தேற்றி ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு தகப்பனாய் இருக்கிறீர், ஒரு காலம் அவர்களை கைவிடுகிறது இல்லை என்கிற உணர்வு இந்த காலை வேளையில அவர்கள் மத்தியிலே ஆண்டவரை புகுத்தப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள், எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார், எங்களோடு இந்த நாளில் முட்டுமடக்கி நிற்கிற பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுடைய தகப்பனும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளுமாய் இருக்கிறோம் என்கிற அந்த மேலான ஒரு உணர்வை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த காலை வேளையில தீர்க்கமாய் விளங்க பண்ணிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்களுக்காய் ஜெபிக்கிறவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய திருப்பெயராலே அவர்கள் மேலே உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
Amen,
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. ஜெபிக்க தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க வாஞ்சைப்பட்டு முடியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாமலும் பின்மாற்றத்திலும் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ராஜா, ஒவ்வொருவரையும் தேற்றுவீராக.
Lord.
தேசமெங்கும் உலகமெங்கும் ஆண்டவரே ஜெபிக்கிற ஒரு ஜனக்கூட்டத்தை உண்டு பண்ணி ஜனங்களை ஜெபத்தினாலே விடுதலை பண்ணுகிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை அப்பா நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், உலகம் மீட்சி அடைய தேவநீர் ஆமென் ஆண்டவரே பிள்ளைகளை பயன்படுத்தி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கடன் பாரத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை தருவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
சுகவீனப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சுகத்தை தருவீராக ஆண்டவரே. சிக்கல்களிலே மாட்டிக்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ராஜா விடுதலை பண்ணுங்க, ராஜா விடுதலை பண்ணுங்க, ராஜா விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா நீர் விடுதலை பண்ணி பிள்ளைகளை காத்து நடத்தி ஆண்டவரே உமக்கு பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
Yes Lord, yes Lord, yes Lord. பசியோடு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பட்டினியாய் கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, உபவாசம் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக பா. தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
நீர் தான் அவர்களுடைய தகப்பனாய் இருக்கிறீர், அதனாலே எப்பக்கத்தில் நீர் அவர்களை விழ விடுகிறதில்லை என்கிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை நீர் பிள்ளைகளுக்கு தந்து ஆண்டவரை உணர்வை தந்து அவர்களை தேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், சிறைகளில் அடைபட்டிருக்கிற பிள்ளைகள், நீதிமன்றங்களில் அடைபட்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
காவல் மாடங்களிலே வைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், அடிமை தளங்களிலே மாட்டி கிடக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா நீங்க ஒவ்வொருவரை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய வல்லமையினால நிறைச்சிருங்கப்பா.
Amen, Lord.
உம்முடைய ஜனத்தினால் அவர்களை தேற்றுங்கப்பா. நீர் தாமே அவர்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து ஆண்டவரே உம்முடைய வல்ல கிருபையினாலே அவர்களை நடத்தி ஆண்டவரே ஓ மேன்மையான பாக்கியத்திலே கொண்டு சேர்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
எஸ், பசித்திருப்போருக்கு உணவை தருகிறதுனால நன்றி ஆண்டவரே. தவித்திருப்போரை தேற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
நீரே சகலத்தையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே.
எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நன்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாய் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி அப்பா.
கிருபை, கிருபை, இரக்கம், தயவு, ஆற்றல்,
இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், உயர்வின் நாளாய், உன்னதத்தின் நாளாய் இந்த நாள் முழுவதும் நாங்கள் மனரமியத்தோடு காணப்பட்டு ஆண்டவரே ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா.
நன்றி ஆண்டவரே.
வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.